மணிமேகலை டீச்சர், எதை எடுத்தாலும் வந்து தற்செயலாக கூட நடந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் தான் ஆயிடுச்சு. ஒரு கப்பல்ஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்ல எஜுகேட்டடு, நல்லா படித்தவங்க, ந நல்லா இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் அங்கே அந்த கோயிலுக்கு போனாவே யாருமே முதல்ல போன உடனே தலையில் எலுமிச்சம்பழம் வாங்கி தலை சுற்றி அங்கே வந்து ஒரு வேல் இருக்கும், அதில் குத்துவாங்க ஒரு சூளத்தில். அது மாதிரி நான் எங்கள் வீட்டுக்காரர் குத்திட்டு வந்த உடனே இன்னொருத்தர் போய் குத்துனார். அவர் தான் குத்துனார். விரலில் வச்சு அழுத்தும் போது அப்படியே கை நழுவிட்டு போய் அப்படியே நல்லா எலுமிச்சம்பழம் குத்தின அந்த திரிசூலத்தில் அப்படியே குத்தி நடு நடு உள்ளங்கையில் நல்லா ரத்தம் நல்லா வந்துருச்சு. உடனே அந்த அந்த பொண்ணு வந்து பதறுவாங்க கதறுவாங்கன்னு பார்த்தா பயங்கரமாக சிரிக்குது. அது அது ஏன் இப்படி சிரிக்குதுன்னே தெரில. ரொம்ப அழகான பொண்ணு, நல்ல பொண்ணு, ரொம்ப சிரி சிரின்னு சிரிக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல. வீட்டுக்காரர் ரத்தம் ஒழுகுது, இவர் என்னமோ எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ ஐயோ எலுமிச்சம்பழம் தண்ணி பட்டிருக்குங்க, இது ஓவராக எரியுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியில் கை வச்சு அலசினா தான் இது எரிச்சல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பைப்புக்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஏதோ இதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தார். அந்த பொண்ணு உட்காந்துட்டு பயங்கரமாக அப்பயே நான் சொன்னேன்ல அப்படின்னுட்டு இருந்துச்சு. அப்புறம் என்னான்னு கேட்டால் அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆன புதுசில் இவருக்கு கோபம் வந்துச்சுன்னா அடிச்சிடுவாராம் எப்போ பார்த்தாலும். அதனால் வந்து அந்த பொண்ணு ஒரு தடவை கோயிலுக்கு வரும்போது இந்த சாமி மேலே சத்தியம் பண்ணுங்க, இனிமேல் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்போ தான் கோயில் விட்டு நான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிச்சான். அவரும் வந்து சரி என்னமோ அன்னைக்கு இது கோயில் கோயில் விட்டு கூப்பிட்டு போனால் போதும் அப்படின்னு நினச்சி பண்ணாரா என்னமோ தெரில, இந்த சாமி மேலே சத்தியமாக இனிமேல் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாராம். நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி தான், நல்லா இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா திருப்பி திருப்பி கோவம் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்போ சொல்லிக்கிட்டே இருந்துச்சான், அந்த சாமி உங்களை தண்டிக்காமல் விடாது விடாதுன்னு சொல்லிட்டு. வேலில் வச்சு குத்தும் போது நல்லா நடு உள்ளங்கை எலுமிச்சம்பழம் எரிச்சல் எப்படி இருந்திருக்கும், கத்துறாரு அவர் பாட்டுக்கு ஆ ஊன்னு. அப்புறம் நீட்டாக அந்த எங்கள் வீட்டுக்காரர் போய் தண்ணியிலலாம் அலசி அப்புறம் அங்கேயே பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஏதோ ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ கூட அந்த பொண்ணு சிரிப்பு அடக்கலை, உங்களுக்கு அப்படி தான் வேணும் உங்களுக்கு அப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா திருப்பியும் வீட்டில் போய் ரெண்டு திருப்பியும் தான் விழுவோம், பேசாமல் போங்க, இதை ஏன் இப்போ எவ்வளோ பெருசுப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினேன் நான். இப்போ சொல்லுங்கள், இதுவும் தற்செயலாக தான் நடந்திருக்குமோ? நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க.